ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பாறை மீன் குழம்பு வைக்கிற செய்முறை வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் என்னெல்லாம் இருக்கோ அதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ஓகேவா? ஸோ ஏதாவது இடையில வந்து நான் சொல்லாமல் விட்டுருக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஏதாச்சும் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து பார்த்து நீங்கள் ட்ரை பண்ணிக்கோங்க, ஓகேவா? இன்றைக்கி என்ன மீன் நம்ம வாங்கியிருக்கோன்னா பாறை மீன் தான் வாங்கியிருக்கோம். பாறை துண்டு. யாருக்கெல்லாம் அந்த துண்டு மீன் ரொம்ப பிடிக்கும்னு மறக்காமல் பிடிக்குமுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், சரியா? துண்டு மீன் வேறு லெவலில் இருக்கும், அப்படி தானே? அந்த முள் மீன், தலை முள் மீன்னாலே டேஸ்ட்டில் வேறு லெவலில் இருக்கும் குழம்பு வச்சாலே. எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ உங்களுக்கு பிடிக்கும்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஓகேவா? அது ஃப்ரெஷ்ஷான மீன் பாருங்களாம். இதோட கண்ணை பாருங்கள், என்ன பெருசாக இருக்குது. நான் நினச்சி பார்க்கல, என்ன பெரிய கண்ணாக இருக்குது பார்த்தீங்களா? மீன் குழம்புக்கு பொதுவில் நான் மசாலா எடுக்கிறது என்னெல்லாம் பார்த்தீங்கன்னா, வெந்தயம் இருக்குல்ல, வெந்தயம், கடுகு, அப்புறம் ஓமம், இந்த மூணுத்தையும் போட்டு கருவேப்பிலை நாலுத்தையும் போட்டு வந்து நல்லா வறுப்பேன். வறுத்துக்கிட்டு பொன்னிறமாக வந்தோன்னே அதை வந்து தேங்காயில் போடுவேன். அப்புறம் வத்தல் பொடி, தேவையான அளவு மல்லிப்பொடி, மஞ்சள் பொடி எல்லாம் போட்டு அரைச்சி பேஸ்ட் ஆக்கிடுவேன். அவ்வளோதான். இவ்வளோ தான் மீன் குழம்புக்கு நான் வந்து சேர்க்குற இது அரைப்பு, சரியா? அப்புறம் வந்து கையில் கிடைக்கிற காய் வந்து எல்லாம் போட மாட்டேன். முருங்கைக்காய் அண்டு மிளகா, வெண்டைக்காய் போட்டால் போடுவேன். இல்லைன்னா எப்போவாது தோணுச்சுன்னா போடுவேன். மோஸ்ட்லி கத்திரிக்காய், தக்காளி வந்து போடுவேன். இல்லைன்னா தக்காளி அவாய்ட் பண்ணிட்டு கத்தரிக்காய் மட்டும் போடுவேன், அந்த மாதிரி, சரியா? நீங்களும் உங்களுக்கு எது பிடிக்குமோ அதை ட்ரை பண்ணிக்கலாம். நல்லா இருக்கும், உண்மையாகவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், உண்மையாக அல்டிமேட்டாக இருக்கும். அது இல்லைங்க, ஓமம் வெந்தயம் சொல்லச்சிலேயே வந்து வயிறு சம்மந்தமான ஏதாவது ப்ராப்ளம் இருந்தாலும் சரியாகும். அந்த மாதிரி நீங்கள் வீட்டில் குழந்தைங்களுக்கு பண்ணி கொடுத்தா கொஞ்சம் மருந்து மாதிரி நல்லாயிருக்கும் சாப்பிடும்போது. நாங்கள் பொதுவில் வந்து எப்போவுமே மீன் குழம்பு வைக்கும்போது இப்படி தான் நான் ட்ரை பண்ணியிருக்கேன். மற்றபடி நார்மலாக வைக்கிறனால ஜீரகம் மட்டும், ஜீரகம், நல்ல மிளகு, வெந்தயம் ஆட் பண்ணி வைக்கலாம். உங்களுக்கு எது பிடிக்குமோ அதை மாதிரி ட்ரை பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா, பயர் வாங்கியிருந்தாலும் அதை வந்து நம்ம இன்றைக்கி தீயல் பண்ணிடலாம் அப்படின்னா ட்ரை பண்ணிகிட்ருக்கோம், ஓகேவா? யாருக்கெல்லாம் பயர் கூட்டு ரொம்ப பிடிக்கும், சரியா? மறக்காமல் பயர் கூட்டு பிடிக்கும்னா மறக்காமல் வீடியோவுக்கு லைக் பண்ணிடுங்க, ஓகே?
நான் பயறு கூட்டு வைக்கிறதெல்லாம் ஈஸியாக சிம்பிளாக முடிச்சிடுவேன், ரொம்ப டைம் எடுக்க மாட்டேன். நான் பொதுவில் வந்து பயறு, கேரட்டு, பீட்ரூட்டு இந்த மாதிரி ஏதாவது வதக்கும் போது நான் என்ன சேர்ப்பேன்னா அது கூட வந்து மல்லிக்கீரை மோஸ்ட்லி வந்து எனக்கு அது வந்து சேர்க்குறது ரொம்ப பிடிக்கும். மல்லிக்கீரை வந்து அது கூட போட்டு வதக்கும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ஓகேவா? பார்த்தீங்களா, இன்றைக்கி வந்து நைட்டு ஸ்பெஷல் வந்து இந்த மாதிரி சாப்பாடு தான். நாங்களாம் பொது சில வீட்டில் வந்து தோசை சப்பாத்தி சாப்பிடுவாங்க. நமக்கு எது பிடிக்குமோ அதை தானே சாப்பிட முடியும், அப்படி தானே? மறக்காம இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா சப்ஸ்கிரைபர் பண்ணிங்க ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye bye.